வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம KuththukkalValasai ஐடி முக்கு ரவுண்டான பக்கத்துலேயே ஒன்றே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்குது. அந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம KuththukkalValasai ரவுண்டான பக்கத்துலேயே R D O office, V O office, panchayat office இருக்குது. இதுக்கெல்லாம் ரொம்ப பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் ஒன்றே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா, எட்நூற்றி அறுபது சதுரடியில் வடக்கு பார்க்க இந்த வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், மாடியில் ஒரு பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு வாஸ்துப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினா கால் பண்ணுங்கள். அந்த ப்ராப்பர்ட்டி லோன் போட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். KuththukkalValasai விஓ ஆஃபீஸ்க்கு ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கும் அப்படி கிழக்கு பக்கமாக இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாக டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி ஒரு புறவாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சனில். வீட்டை சுற்றியுமே ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த ஏரியாவில் ஒரு சூப்பர் வீடு. லேண்ட் ரேட்டு KuththukkalValasaiயில் அதிகமாகிடுச்சு. அதனால் வீடுகளோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ் பண்ணுற வீடுகளோட ரேட்டும் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. அதனால் லேண்ட் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ரேட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ மாடியில் உள்ள பெட்ரூம், இதுக்கும் அட்டாச் Bathroom அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி நாங்கள் சேல் பண்ணி கொடுக்குறோம். Thank you thank you for வாட்சிங்.